கரூர் சம்பவம் தொடர்பா உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு விஜய்க்கு சாதகமா பார்க்கப்படுது. அதாவது இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா விஜய்க்கு எதிராக நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு விஜய்க்கு சாதகமா மாறியிருக்கு. அது மட்டும் இல்லாம விஜய் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை தத்தெடுக்க போறதாகவும் பேச்சுக்கள் எழுந்திருக்கு. இதை பத்தி இந்த பதிவுல நாம விரிவா பார்க்கலாம். கடந்த மாதம் 27ஆம் தேதி விஜய் கரூர்ல சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. இது எல்லாருக்குமே தெரியும். இந்த சுற்றுப்பயணம் வந்து தமிழகத்தையே உலுக்கிச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அவர் பிரச்சாரம் மேற்கொண்ட இடத்துல கிட்டத்தட்ட கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்தாங்க. அது மட்டும் இல்லாம 100க்கும் மேற்பட்டோர் காயம் அடைஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கூட்ட நெரிசல் சம்பவம் வந்து விபத்து கிடையாது, திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதி அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்த பொதுமக்களை வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் முன் வச்சாங்க. அது மட்டும் இல்லாம உயிரிழப்புகள் அதிகரிக்க வைக்கிறதுக்காக அவங்க வேணுமனே நிறைய விஷயங்களை பண்ணாங்க. இது வேணும்னே திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதி அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நிறைய குற்றச்சாட்டுகள் முன் வச்சாங்க. ஆனா இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து விஜய் மேல நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து நம்மளுடைய அரசியல் தலைவர்கள் வந்து முன் வச்சாங்க. என்னன்னா விஜய் வந்து அந்த பிரச்சாரத்துக்கு வந்து சரியான நேரத்துக்கு போகல, அது மட்டும் இல்லாம பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க. சொல்ல போனா தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் கொடுக்கவே தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு நிறைய விஷயங்களை சொன்னாங்க. இதுக்கு வந்து விஜய் தரப்புல இருந்து எதுவுமே சொல்லப்படலை அப்படின்னா கூட இது விஜய்க்கு வந்து பின்னடைவா பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இது கூட தெரியலன்னா எப்படி அப்படின்ற மாதிரி வந்து கேள்வி முன்வைக்கப்பட்டுச்சு. இப்படி இருக்கும்போது வந்து இந்த சம்பவம் தொடர்பா ஒரு நபர் ஆணையம் வந்து அமைக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கு விசாரணையில உயர் நீதிமன்றம் வந்து விஜய்க்கு எதிராக தான் கருத்துக்கள் சொன்னாங்க. அதாவது விஜய்க்கு வந்து தலைமை பண்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சாடி இருந்தாங்க. இதை எதிர்த்து தான் உச்சநீதிமன்றத்துல வந்து மேல்முறையீடு வந்து செய்யப்பட்டுச்சு. இப்போ இதுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு விஜய்க்கு சாதகமா மாறி இருக்குன்னு சொல்லலாம். அதாவது இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. இதுதான் விஜய்க்கு வந்து சாதகமா மாறி இருக்கு. என்னன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா விஜய் மேலதான் தப்பு, விஜய் வந்து விஜயினால மட்டும்தான் இந்த ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு வந்தாங்க. இப்படி இருக்கும்போது சிபிஐ விசாரணைக்கு மாத்தி இருக்கிறதுனால கண்டிப்பா உண்மை வெளிச்சத்துக்கு வரும் அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம விஜய் வந்து இந்த சம்பவம் தொடர்பா ரொம்பவே மன நொந்து போய் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியா போய் சந்திச்சு ஆறுதல் கூறுனாங்க, தங்களால முடிஞ்ச உதவிகளையுமே பண்ணாங்க. ஆனா விஜய் வந்து இன்னைக்கு வரைக்குமே போய் பார்க்கல. பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் சரியா அந்த இடத்துக்கு போய் பார்க்கல. அதாவது பிரச்சனை நடந்து கிட்டத்தட்ட 3 வாரங்களை கடந்ததுக்கு அப்புறமாவும் அங்க போய் பார்க்கல அப்படின்ற வந்து ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு.
இது தொடர்பா விஜய் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு வந்து நான் ரொம்பவே மன வேதனையில இருக்கேன், இந்த துயரத்தை வந்து என்னால தாங்கிக்கிடவே முடியல, கண்டிப்பா விரைவில் வந்து உங்களை சந்திப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, விஜய் பார்க்கறதுக்கு வந்து அனுமதி கோரியுமே அனுமதி கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லப்படுச்சு. ஏன்னா விஜய் வந்து அந்த மக்களை சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாதுகாப்பு ஏற்பாடுகள் கேட்டு மனு கொடுத்திருக்காரு. அது தொடர்பா எந்த ஒரு பதிலுமே கொடுக்கல, அதுக்கு அனுமதியும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வெளிவந்துச்சு. அதாவது விஜயை முடக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் மும்முரமா நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பேச்சுக்கள் எழுந்துச்சு. ஆனா யாருமே அப்படி சொல்லலை. எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இதை வந்து நாங்க அரசியலா பார்க்கல, கண்டிப்பா இது வந்து பொதுமக்களுக்கான ஒரு விஷயமா தான் பார்க்கிறோம், நாங்க அரசியலாக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் கட்சியா இருக்கட்டும் மற்ற எதிர்கட்சிகளா இருக்கட்டும் இது எல்லாருமே அப்படிதான் சொன்னாங்க. ஆனா ஒரு சில கட்சியினர் வந்து விஜய்க்கு ஆதரவா குரல் கொடுத்தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அந்த இடத்துல வந்து விஜய் கேட்ட இடத்துல வந்து கொடுத்திருக்கலாம், அதாவது குறுகிய இடத்துல கொடுத்ததுனால மட்டும்தான் இந்த விபத்து நடந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இந்த கூட்ட நெரிசல் சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஆம்புலன்ஸ் வந்து உள்ள வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்படி பார்க்கும்போது அங்க ஒரு விபத்து நடக்க போகுதுங்கிறது முன்கூட்டியே தெரிஞ்சு ஆம்புலன்ஸ் வந்து உள்ள வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நிறைய பேர் குற்றம் சாட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம விபத்துல உயிரிழந்தவங்களோட குடும்பத்தினருமே விஜய்க்கு எதிராக எதுவுமே சொல்லல, விஜய் மேல தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது தான் இந்த தீர்ப்பு வந்து சிபிஐ வசம் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு விசாரணை வந்து சிபிஐ வசம் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இது வந்து விஜய்க்கு சாதகமா பார்க்கப்படுது. அதாவது விஜய்க்கு எதிராக தான் தீர்ப்பு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் வந்து இந்த வழக்குல சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கி இருக்கு. இதுதான் இப்ப விஜய்க்கு வந்து சாதகமா மாறி இருக்கு. அதே மாதிரி இன்னொன்னு சொல்ல போனா விஜய் வந்து அங்க பாதிக்கப்பட்ட 41 குடும்பங்களையுமே தத்தெடுக்க போறதா சொல்லப்படுது. அதாவது என்ன அப்படின்னா, விஜய் வந்து அந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துல உயிரிழந்த 41 குடும்பங்களையும் பாதுகாத்துக்கிறேன், நானே பார்த்துக்கிறேன். சொல்ல போனா அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளோட பள்ளி கல்வி செலவு இது எல்லாத்தையுமே நானே எடுத்துக்கிறேன், அந்த குடும்ப செலவுகள்ல இருந்து எல்லா பொறுப்புகளையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறதா ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு. என்னன்னா விஜய் வந்து அந்த குடும்பங்களை பாத்துக்கிறதுக்கு அவரே முன்னெடுத்துக்கிட்டாரு. அவரே வந்து தானா வந்து நானே பாத்துக்கிறேன், அந்த 41 குடும்பங்களுக்கும் நானே பொறுப்பு, அந்த குடும்பங்களை நானே நல்லாவே பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு. என்னன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா தலைமறைவாகிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. அதாவது ஆதவ் அர்ஜுனா மட்டும் இல்ல, புசி ஆனந்த், அது மட்டும் இல்லாம நிர்மல்குமார், இவங்க எல்லாருமே தலைமறைவாகிட்டாங்க.
தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் எல்லாருமே தலைமறைவாகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்துக்கள் வந்து வசப்பாடுனாங்க. ஆனா இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து செய்தியாளர்களை சந்திச்சாரு. இது எல்லாத்துக்குமே விளக்கம் கொடுத்திருக்காரு. அதாவது கரூர் சம்பவத்துல என்ன நடந்துச்சு, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, விஜய் என்ன மனநிலையில இருக்காரு அப்படின்றது முதற்கொண்டு எல்லாத்தையுமே வெளிப்படையா ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு. அப்படி பார்க்கும்போது பரவாயில்ல, விஜய்க்கு வந்து இவ்வளோ பெரிய நல்ல மனசு இருக்கு, கண்டிப்பா இவரால விபத்து நடக்கவே இல்லை, இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனை வந்து எல்லாருமே வேண்டா வெறுப்பா வந்து எதிராக சொல்றாங்க, அவருக்கு எதிராக நிறைய விஷயங்களை சொல்லிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. ஏன்னா கரூர் சம்பவம் வந்து எப்படி விபத்து நடந்துச்சு அப்படின்றத பத்தி ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, எந்த இடத்துலயுமே வந்து விஜய்க்கு வந்து போலீஸ்காரங்க வந்து வரவேற்பே கொடுக்க மாட்டாங்களா, ஆனா கரூர்ல மட்டும் காவல்துறையினர் வந்து விஜய்க்கு வரவேற்பு கொடுத்ததா வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க, ஆனா ஏன் கரூர்ல மட்டும் கொடுத்தாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம விஜய் வந்து எப்பவுமே என்ன சொன்னாங்கன்னா, கரூருக்கு வந்து சொன்ன நேரத்தை விட தாண்டி போனதுனால மட்டும்தான் விபத்து நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இதுல ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லியிருந்தாருன்னா, விஜய்க்கு வந்து மதியம் 3 மணில இருந்து நைட்டு 10 மணிக்கு வரைக்கும் டைம் கொடுத்திருந்தாங்க. நாங்க அந்த டைம்குள்ள தான் போயிருந்தோம், அதுபடி வேற எந்த டைம் நாங்க யூஸ் பண்ணவே இல்லை, அந்த டயத்துக்குள்ள தான் போயிருந்தோம். பட் மறுபடி எதுக்காக இப்படி வந்து ஒரு வதந்தியை கிளப்புறாங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி வந்து ஆதவ் அர்ஜுனா கேள்வி எழுப்பியிருக்காரு. இன்னொன்னு வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு. நாங்க கேட்ட இடத்துல வந்து எங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படல, அவங்களாதான் அந்த இடத்துல வந்து அனுமதி கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பொறுப்பு அந்த அந்த ஒரு தப்பை மட்டும் எங்க மேல எப்படி தூக்கி போடுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. இன்னொன்னு என்ன சொல்லியிருந்தாருன்னா, உயர்நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருந்துச்சுன்னா, விஜய்க்கு வந்து தலைமை பண்பே இல்லை, ஒரு கூட்டத்துக்கு இத்தனை பேர் வருவாங்கன்னு கூட தெரியாதா, அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கூட தெரியாதா அப்படின்ற மாதிரி வந்து உயர்நீதிமன்றம் விஜய்க்கு எதிரான கருத்துக்களை தான் நிறைய சொன்னாங்க. இது வந்து ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லியிருந்தாருன்னா, திட்டமிட்டு வேணும்னே விஜய் மேல நிறைய கருத்துக்களை எதிர்கருத்துக்களை சொல்றதுக்காக நடத்தப்பட்ட சதி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது மூலமா வந்து இப்போ உச்ச நீதிமன்றம் வழங்கி இருக்கக்கூடிய தீர்ப்பு வந்து ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த சிபிஐ விசாரணை மூலமா உண்மை வெளிச்சத்துக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொன்னு என்னன்னா, விஜய் வந்து அந்த 41 குடும்பங்களையும் தத்தெடுத்து பாத்துக்க போறாரு. அதாவது அந்த 41 குடும்பங்களையும் விஜயே பாத்துக்க போறாரு. அவங்களோட குடும்ப செலவுகளா இருக்கட்டும், மருத்துவ செலவுகளா இருக்கட்டும், பள்ளி கல்வி, இது எல்லா செலவுகளா இருக்கட்டும், அதாவது குழந்தைகளுக்கான எல்லா படிப்பு செலவுகளையுமே முழு பொறுப்பையுமே விஜய் எடுத்துக்க போறாரு. விஜய் வந்து இந்த சம்பவத்துல இருந்து இன்ன வரைக்கும் மீண்டு வரல. அவர் வந்து ரொம்பவே மன வேதனையில இருக்காரு. அவங்க எல்லாத்தையுமே தான் குடும்பத்துல ஒருத்தரா தான் நினைச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து கரூர் எல்லையிலே தான் இருந்தாங்களாம். இந்த விபத்து நடந்ததுக்கு அப்புறமா தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், மூத்த தலைவர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து கரூர்ல தான் இருந்திருக்காங்க. ஆனா காவல்துறையினர் தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க இங்க இருந்தா பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகும், அதனால நீங்க உடனே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் மட்டும்தான் அவங்கள வந்து வழி அனுப்பி வச்சிருக்காங்க. அதாவது நீங்க இங்க இருக்க வேண்டாம், தயவு செஞ்சு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் தான் வழி அனுப்பி வச்சாங்க. ஆனா வழி அனுப்பி வச்சுட்டு அவங்களே ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணியிருக்காங்க. விஜய் வந்து உடனே கிளம்பி போயிட்டாரு, பாதுகாப்பு ஏற்பாடு கொடுக்கல, பொதுமக்களை சந்திக்கல அப்படின்ற மாதிரி நிறைய ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணி விஜய்க்கு வந்து கெட்ட பேர் வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு. அப்படி இருந்துமே விஜய்க்கு எதிராக நிறைய பேர் கருத்துக்களை சொல்லவே இல்லை. குறிப்பா சொல்லப்போனா பொதுமக்கள் வந்து விஜய்க்கு எதிராக எதுவுமே சொல்லலை அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னா போனவங்க மேல தப்பு சொன்னாங்க, இன்னொன்னு வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதின்னு சொன்னாங்க. ஆனா விஜய் மேல தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் பொதுமக்கள் சொன்னாங்க. இன்னொன்னு என்னன்னா கண்டிப்பா விஜய் வந்து கண்டிப்பா வின் பண்ணுவாரு, அவர் நினைச்ச மாதிரி 2026 தேர்தலில் வந்து விஜய் வெற்றி பெறுவாரு அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா இப்போ இந்த தீர்ப்பு மூலமா, அதாவது சிபிஐ விசாரணை நடத்தி என்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்க, அதாவது என்ன அறிக்கை கொடுக்க போறாங்க, இது வந்து என்ன, இந்த சம்பவம் வந்து எப்படி நடந்துச்சுன்னு கண்டுபிடிச்சு என்னத்தை சொல்ல போறாங்க அப்படிங்கிறது நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா முதல்ல வந்து உயர் நீதிமன்றம் வந்து விஜய்க்கு எதிராக நிறைய கருத்துக்களை சொன்னதுக்கு அப்புறமா உச்ச நீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பு வந்து விஜய்க்கு சாதகமா பார்க்கப்படுது. அதாவது உயர் நீதிமன்றத்தை மாதிரி சொல்லாம உச்ச நீதிமன்றம் வேறு விதமா யோசிச்சு சிபிஐ விசாரணைக்கு வந்து உத்தரவிட்டிருக்கு. இது வந்து விஜய்க்கு மட்டும் இல்ல, தமிழக வெற்றி கழகத்தினர், அது மட்டும் இல்லாம விஜயோட ரசிகர்கள் எல்லாத்துக்குமே ஒரு குட் நியூஸ்ன்னு சொல்லலாம். என்னன்னா இந்த விசாரணையை ஆரம்பத்துல இருந்தே சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ உச்சநீதிமன்றம் வழங்கி இருக்கக்கூடிய தீர்ப்பு எல்லாருக்குமே ஒரு அடுத்த கட்டம் என்னவா இருக்கும், கண்டிப்பா இந்த தீர்ப்பு வந்து விஜய்க்கு எதிராக இருக்காது, கண்டிப்பா விஜய்க்கு சாதகமா தான் அமையும் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும் சிபிஐ விசாரணை வந்து எப்படி எந்த விதத்தில் நடக்க போகுது, கண்டிப்பா உண்மைத்தன்மை வெளியே வருமா, விஜய்க்கு சாதகமா அமையுமா இல்லாட்டா பாதகமா அமையுமாங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம விஜயோட அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்க போகுது, இந்த பிரச்சாரத்துக்கு அப்புறமா, இந்த கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு அப்புறமா விஜய் வந்து அடுத்த பிரச்சாரத்தை வந்து தள்ளி வச்சுட்டாரு. இதுக்கப்புறம் விஜய் எப்ப பிரச்சாரம் மேற்கொள்ள போறாரு, எந்த விதத்துல மேற்கொள்ள போறாரு, அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும், தமிழக வெற்றி கழகத்தோட நகர்வுகள் எப்படி இருக்கும், 2026 தேர்தலை அவங்க வந்து எப்படி இந்த ஒரு சம்பவத்திலிருந்து மீண்டு வந்து சந்திக்க போறாங்க, அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.